மக தனி குடுத்தனம் போனா கெட்டிக்காரி, மருமக தனி குடுத்தனம் போனா கொடுமைக்காரி.
என்னையும் அடிச்சிட்டீல, இந்த நிமிஷம் நான் வீட்டை விட்டு போனேன்.
எனக்கு சம்பளம் வந்துருச்சு.
2 பக்கெட் பிரியாணி ஆர்டர் போடு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
அன்சா, உங்க அம்மா அனாவசியமா செலவு பண்ணிட்டு இருக்காங்க சார். கீழே அரிசி 10 கிலோ வாங்கியிருக்காங்க.
என்ன செலவு பண்ணாங்க?
ஏன் 5 கிலோ பத்தாதா? அதுவும் சேமியா, ராகி சேமியா தனியா, நார்மல் சேமியா தனியா. வாங்க சேமியா ஒரே சேமியா வாங்க வேண்டியது.
எங்க அம்மா அனாவசியமா செலவு பண்ணிருக்குன்னா நீ இங்க என்ன பண்ணிருக்கிற?
நான்
மேட் வாங்க வந்துட்டு நீ என்னென்ன வாங்கி வச்சிருக்க?
நான் உருப்படியா தான் வாங்கிருக்கேன். இது பாரு, இது குப்பை போடுறதுக்கு. இது வந்து இப்படி சுத்தினா நீங்க கரண்டி வச்சுக்கலாம். இது ஃப்ரூட்ஸ் வைக்கிறது. ஆனா உங்க அம்மா சமைக்கிறதுக்கு எவ்வளவு அனாவசியம் பண்றாங்க. வா, இன்னும் கொஞ்சம் கீழே மேட் அதெல்லாம் இருக்காங்க, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சுத்தமே இல்ல.
இந்த மொபைலை பார்த்து பார்த்து கண்ணே குழம்பி போயிரும் போல.
அப்ப என்ன பாருங்க,
அப்ப மூளை கிளம்பி போயிடும்.
அன்ஷா, அந்த பையன் போட்டிருக்க ஷர்ட் அண்ட் பேண்ட் செம்மையா இருக்குல்ல, அந்த மாதிரி தான் உனக்கு ஒண்ணு வாங்கணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வாங்கிக்கலாம். அம்மா, அந்த பொண்ணோட துடி சூப்பரா இருக்குல்ல? வாடி,
அந்த பொண்ணோட தான் சூப்பரா இருக்கு. அப்ப அந்த பொண்ணையே பாரு.
ஏய், நீயும் தான் அங்க ஒரு பையனை பத்தி சொன்ன டிஷர்ட் நல்லா இருக்கு, அது
அந்த மாதிரி போட்டா உனக்கு நல்லா இருக்கும் தான்.
அதே தாண்டி நானும் சொல்றேன், இவ போட்டிருக்க மாதிரி Dress உனக்கு போட்டா சூப்பரா இருக்குல்ல.
அப்ப அந்த மாதிரி Dress நான் போடும்போது உனக்கு என்ன பாக்கும்போது உனக்கு அவன் நினப்பு தான் வரும். அப்புறம் ரெண்டு பேர் பாரு பாரு.
இல்லடி, நான்
சிங்கிளா தான் இருக்கா நினைக்கிறேன், ஏன்னா தனியா தான் வந்திருக்கா. நீ போய் அவகிட்ட போய் உன் ஐடி கொடு, அவ அவளோட ஐடி கொடுத்து ரெண்டு பேரும் பேசுங்க. அப்புறம் போன் நம்பர் வாங்க, அதுல பேசி பழகுங்க. அப்புறம் அங்க இங்கன்னு சுத்துங்க. கடைசியில என்கிட்ட வந்து அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லு, நானு எங்க இருந்தாலும் வாழ்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி
சொல்லிருவியா? சூப்பர். ஐயோ.
இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு. எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல, ஃபோன் பார்த்துட்டே இருக்க.
சரி, ஓகே. என்ன செய்யற?
சாம்பார் வைக்கிறேன்டா.
ஏய், எப்ப பாரு சாம்பார் சாம்பார்னு வைக்காதடா, வேற ஏதாவது டேஸ்டியா செய்டா.
சரி, ஓகேடா.
ம், ஓகே. இதெல்லாம் இவ்வளவு அழுக்கா இருக்குல்ல, என்னைக்காவது துடைக்கலாம்ல?
தொடச்சிடுறேன்.
தீப், ஒரு டீ கொண்டு வாடா.
கொண்டு வரேன்.
அப்படியே சூடா பஜ்ஜி போட்டு எடுத்துட்டு வரியா? சூப்பரா இருக்கும். துணிலாம் காஞ்சிச்சா? ஏய், அப்பப்ப அயன் பண்ணியும் வைடா. ரூம் ஏன்டா இவ்வளவு குப்பையா இருக்கு? இவன் என்ன குளிக்காம பெட்ல படுத்து இருக்கான்? அப்பாடா. தீப், ஒரு டீ.
இந்த உன் போன் தெரியாம சொல்லிட்டேன்.
புள்ள எங்கம்மா ஸ்கூல் விட்டு வந்துட்டானா? 1.5 லட்சம் கொடுத்து சிபிஎஸ்சில சேர்த்து வச்சுக்கிறோம். கூப்பிடு, என்ன கத்துன்னு வந்துடுறான்னு கேட்கலாம்.
ரோகி
குட்டிமா என்ன கத்து கொடுத்தாங்க? ஏபிசிடி சொல்லு.
ஏபிசிடி உங்க அப்பன் தாடி.
டேய் குமா, என்னை ஒரே வார்த்தையில கோவப்படுத்திட்டேன்னா இந்த 2000 ரூபாய் உனக்கு தான்.
என்னடி? புரியல.
என்னைய ஒரே வார்த்தையில கோவப்படுத்திட்டேன்னா இந்த 2000 ரூபாய் உனக்கு தான்.
புரியல எனக்கு.
ஐயோ, என்னை ஒரே வார்த்தையில கோவப்படுத்தினா என்னை இந்த 2000 ரூபாய் உனக்கு தான்.
புரியல.
ஐயோ, எனக்கு செம்ம கோவம் வருது. என்னை ஒரே வார்த்தையில கோவப்படுத்தினா இந்த 2000 ரூபாய் உனக்கு தான்.
கிளம்பு, நீ தோத்துட்ட. கோவப்பட்டல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏண்டா குட்டு, இந்த வண்டியை நீ இப்படி பாத்துக்கிறியே, எப்பயாச்சும் என்ன இப்படி பாத்திருக்கியா நீ?
இந்த வண்டி நான் லெஃப்ட் திரும்பினா திரும்பும், ரைட்டு திரும்பினா திரும்பும், நான் எங்க பிரேக் இருக்குன்னா நான் சொல்ற இடத்துல நிற்கும். எப்பவுமே என் கண்ட்ரோல்ல இருக்கும். என்னைக்காவது நீ என் கண்ட்ரோல்ல இருந்திருக்கியா? நான் தான் உன் கண்ட்ரோல்ல இருக்கேன். நான் பாத்துக்கிறேன்.
என்ன நாள் ஞாபகம் இருக்குல்ல?
ஞாபகம் இருக்கு. அதை எப்படி மறப்பேன்? ஐயோ, அதெல்லாம் மறக்க முடியாது. சரி சரிம்மா.
8 hours later.
Baby வாமா.
ஏம்மா லேட்டு?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்தா.
என்னது இது?
பாரு, எப்படி நான் மறப்பேன் இந்த நாளை. சர்ப்ரைஸா?
விநாயகர் சதுர்த்திக்கு வளையல்.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்ன வாங்கி தர போறானோ?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
என்ன
பிஸியா இருக்கியா?
ஆமா.
எவ்வளவு பிஸியா இருக்க?
என்ன வேணும் அதை சொல்லு.
இன்ஸ்டாகிராம் தானே பார்த்துட்டு இருக்க?
ஆமா.
நான் உனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சேன், பாத்தியா நீ?
ஓ, ஒரு வீடியோவா? ஒரு நிமிஷம். இந்த பார், ஃபுல்லா அனுப்பிச்சிருக்க. 2 செகண்டுக்கு ஒரு வாட்டி 100 ரீல் அனுப்புற. இதுல எந்த ரீல் சொல்லு? எந்த ரீல்?
அந்த ரீல்
பார்த்துட்டேனே. அடுத்து எந்த ரீல்?
அந்த ரீல்.
அதையும் பார்த்துட்டேன். அடுத்து என்ன சொல்லு?
பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன். பார்த்துட்டு
நான் ஏன் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணோம்?
அப்படி ரெஸ்பாண்ட் கூட
நீ எதுக்கு ரீல் அனுப்புற? நான் ரெஸ்பாண்ட் பண்ணனுன்ற அனுப்புறியா, பார்க்கணும்னு அனுப்புறியா?
ரெஸ்பாண்ட் கூட பண்ண மாட்டேன்.
எதுக்கு எனக்கு ரீல்
ரெஸ்பாண்ட் கூட பண்ணலன்னு எதுக்கு அடி? இதுக்கப்புறம் எனக்கு புரியல அடி. நான் பொண்டாட்டி, உனக்கு ரீல் அமைச்சிருக்கேன் ஆசையா, ஒரு ஹார்ட்னு ஒரு ஸ்மைல் கூட உனக்கு அனுப்ப முடியல. கை வலிக்குது, ஃபிங்கர்ஸ் வலிக்குது உனக்கு.
ஒரு நாளைக்கு நீ
ஃபிங்கர்ஸ் வலிக்குது உனக்கு. எனக்கு அனு பிடிக்கலன்னா தயவு செஞ்சு ஓப்பனா சொல்லிடு. ஓப்பன்.
ஒரு நாளைக்கு நீ 100 ரீல் அனுப்புற.
எனக்கு பிடிக்கலன்னு சொல்லு, பிடிக்கலன்னு சொல்லிடு.
ஏய்
இருங்க, என் தம்பி கிட்ட போன் பேசிட்டு இருக்கேன்.
போன் எடுத்து காதுல வச்சேன்னா இறக்கவே மாட்டியா? ஒண்ணு உங்க அம்மா கூட, இல்லைன்னா உன் தம்பி கூட.
டேய் தம்பி, நான் சொல்றத கேளுடா.
போனை கீழே வைடி, காஃபி எத்தனுவா சீக்கிரம்.
பால் பாயசத்தை போட வேண்டியதுதான். அந்த காஃபி எடுத்துட்டு வரேன் இருங்க. அது புறம்போக்குடா.
ஏய் ஏய், என்ன சொன்ன? இப்ப என்ன சொன்ன?
என்னங்க
புறம்போக்குன்னு எதுக்கு சொன்ன?
அட, அது எங்க ஊர்ல ஒரு புறம்போக்கு இடம் இருக்குங்க, அது விக்காம இருக்கு. பட்டா கிடைச்சாதான் விக்க முடியும். அந்த புறம்போக்க சொன்னேன்.
ஓ, காஃபி வேணாம், ஒண்ணும் வேணாம், நான் கிளம்புறேன்.
காஃபி
வேண்டாம்.
நீங்க மூடிட்டு போங்க.
ஏய் ஏய், இப்ப எது சொன்ன?
கதவை சொன்னேன்.
கொஞ்ச நாளாவே நீ டபுள் டாக்ஸ் பேசிட்டு இருக்கடி. இரு இரு, எனக்கு ஒண்ணு மாட்டாதான் என்ன?
பாக்கலாம்டா. டேய்
என்ன என்ன பார்க்கலாம்?
தம்பிங்க ரொம்ப நாளா போன்லயே பேசிட்டு இருக்கேன், அதான் நேர்ல பாக்கலாம்னு சொன்னேன். கொழுக்கட்டை வாங்கி குழம்பிட்டான்.
சொல்லுங்க.
நீங்க லவ் மேரேஜா?
ஆமாங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் மேரேஜ்ல இருக்க பெனிஃபிட்னா என்ன மேடம்?
எனக்கு டைம் பாஸ் ஆகலன்னு வைங்களேன், என் புருஷனை போட்டு அடிப்பாங்க. அதே அவர் கண்டுக்கலன்னு வைங்களேன், அவரை தூக்கி போட்டு திங்கு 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 திங்குன்னு மிதிப்பேங்க. ஒரே ஜாலியா இருக்குங்க.
இப்போ எங்க மேடம் போறீங்க?
இல்லைங்க, டைம் பாஸ் ஆகல, அதனாலதான் வீடு வரைக்கும் போலான்னு போறேங்க.
Super madam.
பாய்.
எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். ஒரு பர்ச்சேசிங் கூட்டு போறது கிடையாது, என்ன புடிச்ச எதுவுமே நீ பண்றது கிடையாது. இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுக்கே வர மாட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
Okay bye.
இப்ப கேளு, நீயா வந்து என் காலை விழுந்து மன்னிப்பு கேக்குற வரைக்கும் நான் இந்த வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன். இது உன் மேல சத்தியம்.
Okay bye bye, tata bye.
10 seconds later.
அம்மா போயிட்டு செல்லம். ஓகே இப்ப பாரு, 1 2 3.
ஆமா, நான் எதுக்கு வீட்டை விட்டு போகணும்? இது என் வீடு, நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த வீடு. அப்படியெல்லாம் என்னால போக முடியாது. எனக்கு எப்போ தோணுதோ அப்பதான் நான் போவேன். நான் போனோன்னே நீ ஹாப்பியா இருக்கலாம்னு நினைக்கிறியா?
நான் என்கிட்ட இருந்து எந்த விஷயத்த மாத்திக்கணும்னு சொல்லுங்க, மாத்திக்கிறேன்.
என்ன புதுசா இருக்கு, நம்பலாமா? சரி, அவளே கேக்குறா. நீ வந்து
போதும் மூடு. நான் எப்படி இருந்தாலும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
எனக்கு தேவைதான்.
ஏண்டி எப்ப வெளியே வந்தாலுமே மூஞ்சி அப்படியே உருனே வச்சிருக்க, சிரியேண்டி.
ஒரு ஐஸ்கிரீம் கூட வாங்கி தர மாட்டேற.
எப்படி நீ எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்ட? அண்ட் அப்படியே இருந்தாலும் உங்ககிட்ட காசு வச்சிருக்க, நீ ஏன் வாங்கிக்கலாம், அது ஏன் என்கிட்ட கேக்குற?
கொஞ்ச நேரம் முன்னாடி தான் சொன்னேன் ஐஸ்கிரீம் வண்டி நம்மள தாண்டி போறதுன்னு.
ஆமா, ஐஸ்கிரீம் வண்டி தாண்டி போகுதுன்னு சொன்ன, ஆனா உனக்கு ஐஸ்கிரீம் வேணும்ன்றத நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குதுன்னு தானே நான் அதனால தானே ஐஸ்கிரீம் வண்டி நம்மள தாண்டி போகுதுன்னு சொல்றேன்.
ஏடி அதுக்கு நீ டைரக்டா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னே சொல்லலாமே.
ஓ, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு நானே சொல்லணுமா?
ஏ ஆமாண்டி, உனக்கு ஐஸ்கிரீம் வேணும், ஏதாவது சாப்பிடணும் ஆசையா இருந்தா நீ தான் சொல்லணும். நீ என்ன நினைக்கிற? நீ மனசுல நினைக்கிறத நான் கண்டுபிடிக்கணும்னு எதிர்பார்க்கறியா? இப்ப ஏன்டி அழுவுற? ஏய் எல்லாரும் ஏய் நீ அழுதாலே யாராவது என்ன பாக்குறாண்டி, நான் ஏதோ பெரிய கெட்டவன் மாதிரி. ஏப்பா ஏ அழுவாதடி, ஏ அழுவாதடி, அழுவாத ப்ளீஸ் சரி அழுவாத. சரி சரி, இனிமே நான் வாங்கி தரேன். இனிமே ஐஸ்கிரீம் போனா நானே உனக்கு வாங்கி கொடுத்துறேன். போச்சுனாலே நானே உனக்கு வாங்கி கொடுத்துறேன், நானே டிசைட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஐஸ்கிரீம் வண்டி போனா உனக்கு வாங்கி தரணும் அர்த்தமா? அதானே சொல்ல வர?
ஆமா,
சரி தெரிஞ்சுட்டேன், அர்த்தத்தை தெரிஞ்சுட்டேன், விட்டுரு, இனிமேல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே.
ஓகே, எனக்கு ஒரே ஒரு டவுட்ரி, எப்படி நல்லா பேசியிருந்த கொஞ்சம் கூட உன் கண்ணுல சோகமே தெரியல, எப்படி சொன்னோன்னே இன்ஸ்டன்டா அழுதுட்ட? சரி சரி சாரி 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 சரி சாரி, அழுவாத அழுவாத, ஏ அழுவாத, சரி சரி, சும்மா கேட்ட சும்மா கேட்ட, அழாத அழாத. புரிஞ்சிச்சு புரிஞ்சு, எப்படி அழறன்னு புரிஞ்சிச்சு. ஐயோ ஏ எப்படி அழறன்னு புரிஞ்சிச்சு, நீ போதும் போதும். இல்ல இல்ல இன்ஸ்டன்டா இல்ல, நீ நல்லா கரெக்டா தான் அழுதுருக்க. ஏ போதும், ஏய் டேக் முடிஞ்சிருச்சு ஆக்சுவலி. ஏய் ஏய் முடிஞ்சிருச்சுன்னா அது அப்புறம் அழுகுறாங்க, பெரிய அப்படி நடிச்சு புடுங்குறாங்க.
மச்சி நான் சொல்கிறத கேளு மச்சி. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கோ மச்சி. லவ் மேரேஜ்லாம் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், இந்த பாரு அவங்க விட்டு போயிடுவானுங்க சாவுன்னு, வீட்டில் யாரும் வந்து நிற்க மாட்டாங்க, நீ பார்த்த பிசாசுன்னு சொல்லி போயிடுவானுங்க. அனுபவத்தில் பேசுகிறேன். வாழ்க்கை ஃபுல்லாக பாத்திரம் கழுவணும், வீடு ஃபுல்லாக பெருக்கணும், டார்ச்சர் மச்சி வாழ்க்கை. அரேஞ்ச் மேரேஜ்னா நீ கொஞ்சம் திட்டி கிட்டி கூட ஏதாவது பண்ணிடலாம் மச்சி. லவ் மேரேஜ்னா அவள் கற்று கத்துன்னு கத்துவா மச்சி. உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். என்னைக்காவது நீ நாசமாக போகணும்னு நான் சொல்லுவேனா? 3 வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேன் மச்சி, சொன்னா கேளு மச்சி. இல்லை மச்சி, திரும்பி கூப்பிட்றேன்.
என் ஹேர் எப்படி இருக்குமா?
ஏ கிட்ட வராத, போய் குளி ஃபர்ஸ்ட். நீ எதுக்கு பல்லு காட்டுற? போய் குளி.
அம்மோ டவல் எங்க போட்டிருக்கான் பாரு. தங்கம் செல்லம் புஜ்ஜின்னு வந்து கொஞ்சிரியே, இது சொல்லி கொடுக்க முடியாதா உன்னால? பார்த்தாலும் என்னையே வந்து தப்பு சொல்லுவல்ல பாரு.
என்ன ஆதிவ் இது?
சிட்டு வாங்கினியா?
அம்மா
ஆ ஆ ஆ ஆ. நைட் என்ன சாப்பிடுறதுன்னு தெரியல.
அபி,
நம்
நீ போய் ஆதிவ் சொல்றல்ல, உன்னை பார்த்துதான்டா அவ கத்துக்கிறா, நீ தான்டா அவனை கெடுக்கிற.
டேய் அம்மு, நான்
இவ்வளோ பெருசா வளர்ந்திருக்கியல்ல.
ஏய், அங்கே நில்லுடி. எதுக்குடி என் புள்ளைய கட்டையால அடிச்சாமா?
கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்க முடியும்? அதுதான் கட்டையாலேயே அடிச்சேன்.